ஆனா சத்தியமா சொல்றேன் ப்ரோ, எனக்கே இந்த குப்பை கப்பிள்ஸை பார்த்தா மன வருத்தமா இருக்கு ப்ரோ, ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா பிக் பாஸ் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். பிக் பாஸ் முடிஞ்சு எல்லாருமே பிக் பாஸ் விட்டு ஒரு மாதிரி மூவ் ஆன் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தடுத்த புதுசா ப்ராஜெக்ட் கவனிக்கிறது, இல்ல ஏதாச்சும் ஷோ பண்றதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே மூவ் ஆன் ஆகி கடந்து போயிட்டு இருக்காங்க, ஓகேவா? ஆனா ரெண்டே ரெண்டு பேர் மட்டும் எந்த ஒரு வாய்ப்பும் கிடைக்காம உட்கார்ந்து மாத்தி மாத்தி அவங்களுக்கு அவங்களே ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு ஒரு மாதிரி செல்ஃப் ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க ப்ரோ. சரி ஓகே, அவங்க மாத்தி மாத்தி ப்ரொமோட் பண்ணிக்கிறது தப்பு இல்லை. ஆனா மத்த எல்லாருமே ஒரு மாதிரி மட்டம் தட்டி, ஒரு மாதிரி கிண்டல் பண்ணி, ஒரு மாதிரி மார்க் பண்ணி, ஏதோ அவங்க தான் அந்த ஷோவை ரன் பண்ண மாதிரி ஒரு மாதிரி சிரிச்சு சிரிச்சு பேசி அவங்களுக்கான தவறுகளை மறைச்சிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது எனக்கு சிரிக்கவா அழகவான்னு தெரியல. முக்கியமா எங்க அண்ணன் காம மாமா பார்த்து எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு ப்ரோ. ஏன்னா அந்த மனுஷன் பாவம் வாய்ப்பு கிடைக்காம அங்கேயும் தாவ முடியாம இங்கேயும் தாவ முடியாம அங்க ஒரு தாவு இங்க ஒரு தாவுன்னு சொல்லிட்டு தாவிக்கினே இருக்காப்ல. அப்ப இந்த சீசனோட பச்சோந்தி நம்ம காம மாமாவா தான் இருந்திருக்காப்ல. நம்ம தான் கொஞ்சம் கவனிக்காம விட்டு இருந்திருக்கோம். பட் காம மாமா பொறுத்தவரைக்கும் உங்களுக்கே தெரியும், அந்த மனுஷன் இந்த வீட்டுக்குள்ள எப்படி சர்வே ஆனாருன்னா ரெண்டு பெண்களை வச்சு மட்டும்தான், மத்தபடி அவர்கிட்ட கண்டென்ட்டே கிடையாது அப்படிங்கிறது நமக்கே தெரியும். அந்த ரெண்டு பெண்களை மட்டுமே வச்சு சர்வே ஆயிட்டு வெளியே வந்துட்டு அவர் பேசுற பேச்சு இருக்கு தெரியுமா, சத்தியமா தாங்கிக்க முடியல. இதுல பார்வேற எப்ப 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 எப்பா கவனிச்சிருப்பீங்க. 2-3 இன்டர்வியூ கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் எந்த ஒரு சேனல் இன்டர்வியூக்கு கூப்பிடல போல. அதனால என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஒரு ஸ்டூடியோ மட்டும் பிடிச்சி அவங்க சேனல்ல உட்காந்து அவங்களே இன்டர்வியூ எடுத்து அவங்களே அவங்க வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் மன வருத்தமா இருக்கு. ரீசெண்டா ஒரு பாட்காஸ்ட் போட்டிருக்காங்க. பாட்காஸ்ட்டை பாத்தீங்கன்னா சத்தியமா சிரிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் உட்காந்து கடுமையான காமெடி பண்ணி வச்சிருக்காங்க. அதுவும் காமு பாரு அப்படின்னு ஒரு இழுப்பு இழுத்தாங்க பாருங்க. அந்த பாட்காஸ்ட்டை பார்க்கும்போது ஒரு சில விஷயங்களை மட்டும் நோட் பண்ணேன். அந்த விஷயங்கள் தான் எனக்கு கொஞ்சம் நீங்க ரெண்டு பேரும் என்ன திருந்தலையா அப்படின்னு சொல்லி என்னை கேட்க வச்சு, ஒண்ணு திவ்யாவை வந்து சோ கால் டைட்டில் வின்னர்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கிண்டல் பண்ணி பேசினது. அதுலயும் முக்கியமா நம்ம காம மாமா, அது திருந்த வாய்ப்பே இல்லை கைஸ். அவர்லாம் வாழ்க்கையில ரொம்ப கஷ்டம். எனக்கு தெரிஞ்சு பார்வை கல்யாணம் பண்ணி அண்ணன் அப்படியே செட்டில் ஆகுறது ரொம்ப நல்லது, இல்லாட்டினா கொஞ்சம் கஷ்டம் தான் எனக்கு தோணுது. ஏன்னா நம்ம மாமா வந்து ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே வரும்போது அங்க வந்து நம்ம கானா வினோத் அவர்களும் திவ்யா அவர்களும் ஒன்று சொல்லியிருப்பாங்க, டேய் கல்யாணம் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி எதுவும் இது பண்ணிடாதடா, கஷ்டம்டா, மாட்டிப்படான்னு சொல்லிட்டு நம்ம கானா வினோத் அவர்கள் ஒன்று பேசியிருப்பாப்ல. அடுத்து நம்ம திவ்யா வந்து உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்னு சொல்லி தோணுது, பட் அது எப்படி சொல்லன்னு தெரியல, பட் இது எப்படி எடுத்துப்பீங்கன்னு தெரியல, பட் இருந்தாலும் சொல்றேன், வெளியே போனா அந்த பொண்ணுக்கான டச்சை மட்டும் விட்டுருங்க, அந்த பொண்ணுக்கிட்ட டச் வச்சுக்காதீங்க, கான்டாக்ட் வச்சுக்காதீங்க, குறைச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்வைஸ் ஒன்று கொடுத்துருப்பாங்க. கண்டிப்பா நீங்க பார்த்துருப்பீங்க. அது பயங்கர ட்ரெண்ட் ஆச்சு. ஸோ அந்த விஷயத்தை பிடிச்சி வச்சு பயங்கரமா கிண்டல் பண்ணி ஒன்று பேசியிருக்காங்க. அதுக்கு காம மாமா ஒன்று பேசினார் பாருங்க, அதுலதான் நான் சத்தியமா ஆடி போயிட்டேன். நான் முன்னாடி இருந்து ஒன்று சொல்லுவேன் தெரியுமா, பிக் பாஸ் நடந்துட்டு இருக்கும்போதே ஒன்று சொல்லுவேன், கானா வினோத் வந்து ஒரு நல்ல நண்பர், ஆனா காம மாமா நல்ல நண்பர் கிடையாது. கானா வினோத்துக்கான அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு நம்ம காம மாமா தகுதியான ஆளே கிடையாது. அது நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், கண்டிப்பா உங்களுக்கே தெரியும்.
யோசித்து பாருங்க, உங்களுக்கே தெரியும். நான் பல தடவை சொல்லியிருக்கேன். அந்த வகையில் இந்த பாட்காஸ்ட்ல ஒரு மாதிரி ஒரு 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 சிங்கியை தட்டி வச்சிருக்காப்ல. பாவம் அந்த மனுஷன் அங்கேயும் போக முடியாம இங்கேயும் போக முடியாம ரெண்டு சைடு ஒரு மாதிரி சிங்கி தட்டிட்டு இருக்காப்ல. என்னென்ன விஷயம் அப்படிங்கிறதுல மொத்தமா பாத்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோன்னு ஒரு 10 பேர் சஜஸ்ட் பண்ணுவோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இப்போ நம்ம கமெண்ட் செக்ஷன்ல பீடன்ஸ் வந்து களத்துல இறங்கியிருப்பாங்க. களத்துல இறங்கி கண்டென்ட்டே தெரியாம கண்டமேனிக்கு என்ன பேசி வச்சிருப்பாங்க. கண்டிப்பா இப்போதைக்கு இறங்கியிருப்பாங்க. இருந்தாலும் இந்த வீடியோ நம்ம பேசிதாகணும். பீடியன்ஸ், உங்களை நினைச்சா எனக்கு இன்னும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. உங்க அக்கா உருட்டுற அந்த சாணியெல்லாம் நீங்க எப்படி எடுத்து வரட்டி தட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு எனக்கு சுத்தமா தெரியல. ஏன்னா அக்கா வந்து தனக்கான தவறுகளை மறைக்கிறதுக்கு சிரிச்ச மேனிக்கு சிரிச்சுக்கிட்டே பல விஷயங்களை உருட்டிட்டு இருக்காங்க. பட் ஒன்னு சொல்றதுக்கு இல்லடா, பாவம் பீடியன்ஸ், நீங்க முட்டா பயிலோ அப்படிங்கிறது முன்னாடியே தெரிஞ்சு வச்சிருந்தா உங்களை ஒன்றும் சொல்றது இல்லப்பா, நீங்க கொஞ்சம் தள்ளிருங்க, ஏன்னா உங்களை போட்டு அடிக்க போறது இல்லை, நீங்க முட்டா பீஸ் நல்லா தெரிஞ்சு போச்சு. நான் காம மாமாவை தான் கொஞ்சம் குறி வச்சு வந்திருக்கேன். காம மாமாட்ட தான் கேட்கணும். ரீசெண்டா இந்த ஸ்டார் மியூசிக்னு ஒரு ஷோல நம்ம ஆட்கள்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க, கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. நம்ம சபரி, அரோரா, வியானா, திவ்யா, வினோத் அவர்கள், விக்ரம், காம மாமா இவங்கெல்லாம் அந்த ஷோக்கு போயிருப்பாங்க. ஆக்சுவலாக அந்த ஷோல இவங்க வர்றதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று வந்திருக்கும். அது அந்த கார் டாஸ்க் வீடியோ. அதை பத்தி கூட நம்ம பேசியிருப்போம். அப்பவே நான் சொல்லியிருந்தேன், கண்டிப்பா இவங்க ஏதோ ஷோக்கு போயிருக்காங்க, அதுலதான் இந்த கார் டாஸ்க் ஃபன் ஒன்று பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். நான் நினைச்ச மாதிரி ஸ்டார் மியூசிக் அப்படிங்கிற ஷோக்கு தான் போயிருந்திருக்காங்க. அந்த ஷோல காம மாமா வச்சு செம ஃபன் பண்ணியிருக்காங்க. பட் காம மாமா அந்த இடத்துல செம்மையா அதை ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு ஒரு மாதிரி வைப் பண்ணி விட்டுட்டு அப்படியே இந்த பக்கம் தவ்வி வந்து பாட்காஸ்ட்ல ஒரு மாதிரி மாத்தி பேசி வச்சிருக்காப்புல. என்னென்ன விஷயம் அப்படிங்கிறத சொல்றேன். ஃபர்ஸ்ட் நம்ம அக்கா சொன்ன ஒரு விஷயத்த சொல்லிட்டு அப்புறம் கடந்து போலாம். அக்கா வந்து தனக்கான பாட்காஸ்ட்ல காம மாமா கிட்ட ஒண்ணு கேக்குறாங்க. என்னன்னா, காமு, நீங்க இந்த வீட்டை விட்டு வெளியே வரும்போது வெளியே போனதுக்கு அப்புறம் அவங்க கிட்ட இருக்க தொடர்பை மட்டும் கட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி சொன்னாங்கல்ல, அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாரு கேட்கும்போது நம்ம காமு என்ன சொல்றாரு தெரியுமா? காமு வந்து ஒரு கெத்தா ஒரு ஆன்சர் கொடுக்குறாப்புல. அங்க பாத்தீங்கன்னா நான் வெளியே வரும்போதே வெளியே போயிட்டு அவங்க கூட மட்டும் டச் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. யார் சொன்னாங்களோ அவங்க கூட நான் இப்ப டச் வச்சுக்கிறது இல்லை, சொன்னால் கூட நான் டச் வச்சுக்கிறது இல்லைன்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு ரிப்ளை கொடுத்துருந்தாப்புல. இதை பார்க்கும்போது எனக்கு சத்தியமா சிரிக்கணும்னு தான் தோணுது. ஏன்னா காமு மாமா மாதிரி இவ்வளவு பெரிய முட்டா பீஸை நான் பார்த்ததே இல்லை. ஏன்னா அங்க ரெண்டு பேர் நல்லதுக்கு சொல்லியிருக்காங்க. ஒருத்தர் என்னன்னா அவளை கல்யாணம் பண்ண நினைச்சிடாத, அப்புறம் வாழ்க்கை கஷ்டம்னு சொல்லிட்டு அவளை தெளிவா ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்காரு. அவர் வந்து காமுக்கான ஒரு நண்பர், வீட்டுக்குள்ள ஒரு நல்ல நண்பர், நல்ல நண்பராக நம்ம வினோத் இருந்தாப்ல. ஆனா காமு இல்லை அப்படிங்கிற நமக்கு தெரியும். வினோத் ஒரு அட்வைஸ் கொடுத்துருந்தாப்ல. அதே மாதிரி திவ்யா அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க, வெளியே போனா அவங்க கிட்ட மட்டும் டச் வேண்டாம், அப்பதான் உங்க வாழ்க்கைக்கு நல்லது, உங்க கரியரை கவனிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு ஒண்ணு சொல்லியிருந்தாங்க. ரெண்டையுமே மதிக்காம இங்க இந்த பாட்காஸ்ட்ல வந்து மாசா ஒரு ஸ்பீச் கொடுக்காராம். உங்க கூட டச் வச்சுக்க கூடாதுன்னு சொன்னவங்க கூட நான் டச் வச்சுக்கல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசி வச்சிருக்காப்ல. ஆப்போசிட்ல நம்ம அக்கா பாருக்கு செம சிரிப்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா Vinoth சொன்னதும் திவ்யா சொன்னதும் நடக்க போகுது என்னன்னு உங்களுக்கே தெரியும். நீ தொடர்பை கட் பண்ணலன்னா கரியர் காலி அப்படிங்கிறது உண்மை. எனக்கு தெரிஞ்ச அவ்வளவுதான் கைஸ். கரியர் அப்படிங்கிறது இதுக்கப்புறம் இப்படிதான் ஓட்டி ஆகணும். மாத்தி மாத்தி பாட்காஸ்ட்ல உட்காந்து அவங்களே பேசிக்க வேண்டியதான். அதை தாண்டி வேற ஒன்றும் கிடைக்க போறது இல்லை. ஏன்னா நண்பர் ஒருத்தர் சொன்னாரு, 17 பட வாய்ப்பு கிடைச்சிச்சு, 17 பட வாய்ப்பு நான் கட் பண்ணி விட்டேன்னு. அவ்வளவுதானே. அப்ப அதுவே உருட்டாதான் இருக்கும். இதுக்கப்புறம் நீ நினைச்சாலும் வராது. அது எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பே கிடையாது. நீங்க கனவு தான் கண்டுட்டு இருக்கணும் கடைசி வரத்துக்கு. ஸோ அதுல பாரு பேசுமோன்னு சொன்னாங்க, சோகால் டைட்டில் வின்னர்னு சொல்லிட்டு, சோகால் டைட்டில் வின்னர் அப்படி சொல்லிட்டு கூடைய சேர்த்தினு சொல்றாங்க. அவங்க ஏன் என் பக்கம் வராங்க? அவங்கள பத்தி நான் ஏதாவது பேசணும்னா அவங்க வழிக்கு நான் வரவே இல்லையே, அவங்க பிரச்சனைக்கு நான் வரவே இல்லையே, அவங்க எதுக்கு என்னை பத்தி தேவையில்லாம பேசுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு அடியும் போடுறாங்க. புரியுதுக்கா, உனக்கு இன்னும் மன வருத்தம் இருக்கு, அந்த பொண்ணு எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டுன்னு சொல்லி வருத்தம் இருக்கு, புரியுது, அந்த வருத்தம் இருக்கலாம். ஆனா இந்த அளவுக்கு இருக்கக்கூடாதுக்கா. அடுத்தடுத்த வாழ்க்கையை கவனிச்சுட்டு போனீங்கன்னா ரொம்ப நல்லது. உனக்கு பிரச்சனை இல்லை, நீ எப்படி பொழைச்சுப்பக்கா, உனக்கு பிரச்சனை இல்லை. பக்கத்துல ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு தெரியுமா, காமு, அவர் தான் மாட்டிக்கிட்டார். ஏன்னா அவர் வாழ்க்கை தான் எதை நோக்கி போக போகுது, எங்க போய் முட்டை போகுதுன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்ச அவர் தான் கஷ்டம் கைஸ், அவர் தான் கஷ்டம். பட் பரவாயில்ல, காமு ரீசெண்டா கொடைக்கானல்லாம் ட்ரிப்பு போயிருக்காரு போல. நல்லா இருந்துச்சானே ட்ரிப்பு, ஜாலியாக இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கவனிச்சேன் கைஸ், கவனிச்சேன், கொஞ்சம் கொஞ்சம் கவனிச்சேன், பெருசாக கவனிக்கிறது இல்லை, எதுக்கு நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா இருந்திருக்காப்புல, நல்லா ஜாலியாக இருந்திருக்காப்புல, நல்லா இருந்தேன், நீ நல்லா இருந்தேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இருந்தாலும் அடுத்து எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. அடுத்து காமு மாமாக்கான ஒரு லிஸ்ட் போட்டு வச்சிருக்கேன். அது பார்க்கும்போது நமக்கே சிரிப்பாக இருக்கும். ஃபர்ஸ்ட் காமு மாமா கிட்ட நான் கேட்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஏன்னா இவ்வளோ மானங்கட்ட பயலா இருக்க, வீட்டுக்குள்ள இருக்கும்போது வினோத் அவர்கள்ட்ட அந்த அளவுக்கு க்ளோஸா இருந்த, வினோத்து தான் வினோத்து தான் சொல்லிட்டு அந்த அளவுக்கு பேசினேன், வினோத் உனக்கு அந்த அளவுக்கு ஸ்டாண்ட் பண்ணியிருக்காப்புல. இந்த பாட்காஸ்ட்ல என்ன சொன்ன, வீட்டுக்குள்ள இருக்கும்போது வினோத் சொன்னாலே நான் கேட்க மாட்டேன், வெளியே வந்து இவங்கெல்லாம் பேசி நான் இது பண்ண போறேன்னு சொல்லிட்டு வினோத் ஒரு மாதிரி டவுன் பண்ணி பேசுறியே எதுக்கு? வினோத் வந்து இந்த வீட்டுக்குள்ள எங்கேயாச்சும் உனக்கு கெட்டது சொன்னாரா? இல்ல வினோத் வந்து உனக்கான வாழ்க்கையை அழிக்க ட்ரை பண்ணாரா? இல்ல வினோத் அப்படி ஏதாச்சும் பண்ணியிருக்காரா? வெளியே வந்து ஏதாவது பண்ணியிருக்காரா? வீட்டுக்குள்ளே அப்படி பண்ணியிருக்காரா? இல்ல இல்ல, எல்லா இடத்துலயுமே உனக்காண்டி தானே ஸ்டாண்ட் எடுத்தாரு, எல்லா இடத்துலயுமே உனக்காண்டி தான் நின்றுருக்காரு, உனக்கு ஒரு நல்லது சொல்லணும்னு சொல்லி தானே சொல்லியிருக்காரு. அது எப்படி நீ வந்து அசால்ட்டா வீட்டுக்குள்ள வினோத்து சொல்லி நான் கேட்க மாட்டேன், வெளியே வந்து நான் இது பண்ண, அது என்ன கிண்டல் பேச்சு? அந்த கிண்டல் பேச்சுக்கு தான் எனக்கு என்னமோ நீ அங்கே உட்காந்துருக்கேன்னு தோணுது. ஏன்னா அவங்கெல்லாம் அடுத்தடுத்ததை பார்க்க ஆரம்பிச்சாச்சு. வினோத் அண்ணெல்லாம் ஆல்பம் பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அவர்லாம் மேலே போயிட்டு இருக்காப்ல. நீ என்ன நினைச்சாலும் சரி, அவர்லாம் ஒரு இடத்துக்கு போயிருவாப்ல. நீ கடைசி வரத்துக்கு இங்க இருந்து மச்சான் ஏ வினோத் அப்படின்னு தான் உட்காந்துருவான்னு எனக்கு தோணுது. ஸோ ஃபர்ஸ்ட் எனக்கு இது கேட்கணும்னு சொல்லி தோணுச்சு. ஏன்னா முக்கியமா எப்படி அங்க அந்த ஸ்டார் மியூசிக் ஷோ போகும்போது அந்த கார் டாஸ்க் வீடியோ எடுக்கும்போது தலைவர் உள்ள உட்காந்து சிரிச்சிட்டு இருந்தார். அந்த கார் டாஸ்க் வீடியோக்கும் உள்ள உட்காந்து சிரிச்சாரு. அதே மாதிரி அந்த ஸ்டார் மியூசிக் ஷோலையுமே நம்ம டிஜே பிளாக் வச்சு செஞ்சுட்டாப்ல, துணி சக்தி அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பாட்டை போட்டு செஞ்சு விட்டாப்ல. அதுக்கு இவர் உட்காந்து சிரிச்சிட்டு இருக்காரு. எப்படி அதுக்கும் அங்க உட்காந்து சிரிச்சிட்டு இருக்காரு. சிரிச்சது மட்டும் இல்லாம ஸ்டெப்பும் போடுறாரு.
பார்வதியோட அம்மா வந்து இப்படி ஒரு மாதிரி கை பிடிச்சி ஏதோ பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஸ்டெப்பையும் ஒரு மாதிரி போடுறாரு, டான்ஸ் ஆடுறாரு ஜாலியா. ஸோ இந்த அளவுக்கு அங்க உட்கார்ந்து பார்வதிக்கு ஆப்போசிட்ல ஒரு மாதிரி கிண்டல் பண்ணி அந்த கூட்டத்துக்கு கூட சேர்ந்து வைப் பண்ணிட்டு அப்படியே தவி இந்த பக்கம் வந்து பாட்காஸ்ட்ல பாத்தீங்கன்னா நம்ம ராஜ பரம்பரை நம்ம பெருசா அவங்க கூடலாம் டச் வைக்கிறது இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரிப்பட்ட பேச்சை போட்டுட்டு இருக்காரு ப்ரோ. எனக்கே சிரிப்பா இருக்கு. எனக்கு என்னமோ தண்ணி பழத்தை விட இவர் தான் சீக்கிரமா ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் காட்டுறது ரொம்ப நல்லதுன்னு தோணுது. பார்த்தனே தண்ணி பழம் மாதிரி எதுவும் மாறி கீறி தொலைஞ்சிடாத, அப்புறம் கொஞ்சம் சங்கடம் தான், ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, கொஞ்சம் பார்த்து இருக்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் எப்படி டச்சில் இருக்கக்கூடாதுன்னு சொன்னவங்க கூட நான் டச்சில் இருக்க மாட்டேன். அப்பயானே அந்த ஷோவில் போயிட்டு அவங்க கூட பேசிட்டு இருந்தேன். கேட்டால் சொல்லுவீங்க ப்ரோ அது ஷோ ப்ரோன்னு சொல்லிட்டு. டச்சில் இருக்க மாட்டேன், நான் கெத்து காட்ட போறேன்னா ஷோவில் அவங்கெல்லாம் வராங்கன்னு தெரிஞ்சு அந்த ஷோக்கே போகக்கூடாது இல்லப்பா, அதானே கெத்து. அதை விட்டு அந்த ஷோவில் போயிட்டு அவங்க கூட உட்காந்து சிரிச்சு சிரிச்சு அப்படின்னு பேசிட்டு அப்புறம் இந்த பக்கம் வந்துட்டு நான் தான் கெத்து ஏய் அப்படிங்கிறது என்னண்ணே என்னண்ணே ஒன்றும் சொல்றதுக்கு இல்லைண்ணே. இதுல இந்த பாட்காஸ்ட்ல நம்ம காமு வந்து ஸ்கிரிப்ட் படி ஒன்று பேசினாப்புல, அதான் எனக்கு செம்ம சிரிப்பு. இன்னும் இந்த முட்டா பேசிகளுக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. நம்ம காமு வந்து அந்த சபரிக்கான டாபிக் எடுக்காப்புல, அந்த சபரி வந்து அந்த அந்த டாஸ்க் அப்போ உங்க கண்ணில் அடிச்சாங்கல்ல பாரு, உங்க கண் அப்படி ஆயிடுச்சு, பயங்கரமான பெயின், அதெல்லாம் எனக்கு நடந்துட்டு தான் நான் செத்தே போயிருந்திருப்பேன். இந்த அளவுக்கு ஒரு ஒரு பெயினை நீங்க எப்படி தாங்குனீங்க? அந்த இடத்துல நீங்க ஏன் உமன் கார்டு தூக்கல? இப்படி எப்படி நீங்க ஒரு போல்டா இருக்கீங்க? நீங்க சொன்னீங்கன்னா கொஞ்சம் உதவியா இருக்கும், நிறைய பெண்களுக்கு உதவியா இருக்கும், நீங்க கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு கொஸ்டின் கேட்காப்புல. இந்த பக்கம் பாரு, நம்மளும் ராஜ பரம்பரை தான் இருங்க நான் பேசுறேன். அது பாத்தீங்கன்னா உமன் கார்டு அப்படிங்கிறது எனக்கு என்னன்னே தெரியாது, அதெல்லாம் அப்படி தூக்குவாங்களா அப்படின்னு எனக்கு சுத்தமாக தெரியாது. இந்த ரெட் கார்டு அப்படிங்கிற ஒரு மேட்ருக்கும் எனக்கு தெரியாது. இந்த மாதிரி விஷயங்கள் எனக்கு சுத்தமாக தெரியாது. அது ஒரு டாஸ்க்கு அப்படியே போகிற போக்கில் அடிபட்டுச்சேன்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். பட் இருந்தாலும் வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் நான் நிறைய கவனிச்சேன், இந்த மாதிரி நடந்திருக்கு அந்த மாதிரி நடந்திருக்கு நான் நிறைய கவனிச்சேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி தன்னை தானே அப்படியே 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 ஒரு வாம்ஃபேர் ரேஞ்சுக்கு அவங்கள அவங்களே ப்ரொமோட் பண்ணிக்கிறாங்க. இதில் காமு ஒன்று சொன்னார் பாருங்க, நீங்கள் ஏன் அந்த ரெட் கார்டு அந்த மாதிரி இது பண்ணியிருக்க கூடாது, சபரியெல்லாம் நீங்கள் எப்படி விட்டீங்க, சபரி, விக்ரம், அவங்க பேர் என்ன, நம்ம ஸ்கேம்ட்ரா, இவங்கெல்லாம் அந்த தொண்டையில மிதிக்கணும், கழுத்துல மிதிக்கணும், இந்த மாதிரி இதெல்லாம் கேட்டிருப்பீங்கல்ல, அதெல்லாம் நீங்க ஏன் விட்டீங்க, அதெல்லாம் நீங்க எப்படி கடந்து வாரீங்கன்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்காப்புல. இன்னும் இந்த முட்டா பேசிக்கு புரியவே மாட்டுக்கு. அந்த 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 டீம் தானே பிஆர் டீம், எடா கட் பண்ணி ஒரு கண்டென்ட்டை கையில கொடுத்துருக்கீங்க, அது கரெக்டான கண்டென்ட்டான்னு கொடுக்க மாட்டீங்களாடா? அங்க திரும்ப திரும்ப எவ்வளவு தடவை நான் அதை சொல்றது, தண்ணி பழத்தை உட்கார வச்சு சபரி, விக்ரம், ஸ்கேண்ட்ராலாம் கலாய்ச்சிட்டு இருந்தாங்கடா, நாங்க வேனுக்குன்னே தான் அடிச்சோம்னு சொல்லிட்டு தண்ணி பழத்தை ஒரு மாதிரி கலாய்ச்சாங்க. அப்பதானே தண்ணி பழம் அந்த இடத்துல டென்ஷன் ஆவார். ஏன்னா தண்ணி பழத்துக்கும் நம்ம அக்கா பாருக்கும் நல்ல ஒரு பாண்ட் இருந்துச்சு, அதனால வேனுக்குன்னே பேசினாங்க. அந்த ஒரு கிளிப்பை கட் பண்ணி வச்சுட்டு இன்னுமாடா கதறிட்டு இருக்கீங்க. இதுல நம்ம காமு மாமா வேற கண்டென்ட்டே தெரியாம கண்டமேனிக்கு ஸ்கிரிப்டை ஒப்பிச்சிட்டு இருக்காப்புல. அதை நீங்க எப்படி கடந்து வந்தீங்க, எப்படி ஓவர் கம் பண்ணீங்க, எப்படி தாங்கிக்கிட்டீங்கன்னு. எப்பா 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 வேனுக்கு நேரா நடந்துச்சு. ஏன்னா அவன் என்னடா வேனுக்குன்னு டமாரானா மிதிச்சான், இப்படி குனியும் போது காலை விடும் போது முட்டியில போய் நீ முட்டிக்கிட்டு என்ன ஜிஜோ ஒன்றும் பண்ண முடியாது கைஸ், ஒன்றும் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி இன்னும் அரை மணி நேரம் தான் சுத்திட்டு இருக்கு. இதுவும் அப்படித்தான், பக்கத்தில் உட்காந்துருக்கு அப்படித்தான், ரெண்டும் அப்படித்தான். எனக்கு தெரிஞ்சு கடைசி வரைக்கும் தன்னோட சேனல்ல தன்னை பத்தியே தானே பேசிக்கிட்டு செல்ஃப் ப்ரமோட் தான் பண்ணிக்கிட்டு கடைசி வரைக்கும் சுத்தணும். ஏன்னா இதுக்கப்புறம் வேற எந்த சேனலும் கூப்பிடுற மாதிரி தெரியல. ஒரு 2-3 சேனல் எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் எந்த ஒரு சேனல் இன்டர்வியூ கூட கூப்பிடல, அப்படியே விட்டாங்க. அதனால அக்கா வந்து இதுக்கப்புறம் வேற எங்கேயா போனா கொஸ்டின்ல மாட்டிப்பேன்னு சொல்லிட்டு தன்னோட சேனல்ல தன்னையே தானே உட்காந்து ப்ரமோட் பண்ணிட்டு இருக்கு. இதுல காமு வேற சைட்ல சிங்கி, இந்த பக்கம் போனா அங்க ஒரு சிங்கி, இந்த பக்கம் வந்தா இங்க சிங்கி. இவ்வளவு நல்லவனா இருக்கவன் கார் டாஸ்க்ல நீ இருந்திருக்க கூடாதுல, இறங்கி ஓடி இருந்திருக்கணும் அந்த வீடியோல. அது மாதிரி அந்த ஸ்டார் மியூசிக் ஷோல துணிவே சக்தின்னு பாட்டு போடாம ஆடி இருக்க கூடாது இல்ல. எல்லாத்தையும் இந்த பக்கம் பண்ணிட்டு அப்புறம் இந்த பக்கம் வந்து சிங்கி கூட மானங்கிட்ட போயிடும், மானங்கிட்ட போயிடுவேன். அப்புறம்னே அடுத்து எங்க ட்ரிப் போட்டுறீங்க பார்த்து ஸ்டோரி கிரி அப்லோட் பண்ணி விடுங்க. பட் இதுக்கப்புறம் உங்க கண்டென்ட்டை பேசுறதா இல்லைண்ணே, நான் வேற ஒரு கண்டென்ட் தான் பேசுறதா இருந்தேன். அவசரத்துக்கு என்ன பண்ணேன்னு தெரியாம உங்க கண்டென்ட் எடுத்து வச்சிருக்கேன். எங்க மாமா மானங்கிட்ட போய் சாரி காம மாமா பத்தி உங்களுக்கான ஒரு சிறு ஓரிரு கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போட்டுப்பாங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம்.